நம்பிக்கை என்கிற அருமையான நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறேன். இந்த நாளிலும் ஆதியாகம புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி. பார்வோன் எகிப்து தேசத்தின் ராஜாவாக இருந்தார். ஆனால் யோசேப்போ அங்கு ஒரு வேலையாளை போலதான் இருந்தார். ஆனால் யோசேப்புடைய சரித்திரத்தை நாம் பார்க்கும் பொழுது, யோசேப்பு யாக்கோபுடைய செல்ல மகனாக, இளைய குமாரனாக இருந்து வந்தார். ஏனென்றால் யோசேப்பு உண்மையுள்ள மனிதனாக இருந்தார். யோசேப்பு கடவுளுக்கு பயந்த ஒரு மனிதனாக இருந்தார். ஆகையினாலே யோசேப்பை மிகவும் நேசித்தார் அவருடைய தகப்பன் அந்த யாக்கோபு. யாக்கோபுடைய மற்ற பிள்ளைகள் சகோதரர்களாகிய அவர்கள் துன்மார்க்கமாய் வாழ்ந்து வந்தார்கள். யோசேப்பு என்ன செய்தார்? அவர்களோடு சேர்ந்து துன்மார்க்கமாய் வாழாமல் அவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் என்ன செய்தார்? அவங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டே வந்தார். ஆகையினாலே இந்த சகோதரர்கள் என்ன செய்தாங்க? யோசேப்பை மிகவும் பகைத்தார்கள். எப்படியாவது யோசேப்பை தீர்த்து கட்டலாம் சொல்லி அவர்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வந்தது, யோசேப்பை என்ன செய்தாங்க? குழியில தள்ளினார்கள். அது மாத்திரமல்ல, அவனை எடுத்து எகிப்து தேசத்துக்கு விற்று விட்டார்கள். இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று விட்டார்கள். இப்படி யோசேப்புக்கு நிலைமை ஏற்பட்டு தான் இந்த எகிப்து தேசத்துக்கு வர்றார். எகிப்து தேசத்துக்கு வந்த உடனே அவர் அதிகாரியாய் மாறிவிடல, அவர் அடிமையாக விற்று போடப்பட்டார். யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு வந்த பின்பதாக அங்கே பார்வோனுக்கு கீழாக இருந்த போத்திபார் வீட்டிலே உண்மையாய் வேலை செய்து வந்தார். இந்த போத்திபார் என்பவர் ஒரு பிரதானிகளின் பிரதானி. போத்திபாருடைய மனைவி இந்த யோசேப்பை தவறாய் குற்றம் சாட்டி பொய் சாட்சி சொல்லி சிறைச்சாலைக்கு தள்ளிவிட்டாள். அங்கேயும் யோசேப்பு உண்மையாயிருந்தார். சிறைச்சாலைக்கு சென்ற யோசேப்பு உண்மையாயிருந்தார். தேவன் அவரோடு இருந்ததுனால அவர் செய்த எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிச்சார். அவர் என்னெல்லாம் செய்தாரோ, என்ன காரியங்களை செய்தாரோ, எல்லா வேலைகளையும் தேவன் ஆசீர்வாதமாக மாற்றினார். ஆகையினாலே அங்கே சிறைச்சாலையில சிறைச்சாலைக்காரனுடைய தலைவன் என்ன செய்தார் தெரியுமா? இந்த யோசேப்பினிடத்துல விசாரணை பொறுப்பை கொடுத்துட்டு அவர் சென்று விட்டார். அந்த சிறைச்சாலையிலே அநேகர் வருவார்கள். அவர்களை விசாரணை செய்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு வழி காண்பித்தார் இந்த யோசேப்பு. ஒரு நாள் வந்தது, இந்த யோசேப்புக்கு நல்ல காரியம் ஒரு இருந்தது. என்ன தெரியுமா? தேவனோடு கூட இருந்ததுனால, உண்மையா இருந்ததுனால, தேவனுக்கு பயந்த வாழ்க்கை வாழ்ந்ததுனால எதிர்காலம் என்ன என்று அவருக்கு சில காரியங்கள் உணர்த்தப்பட்டு கொண்டிருந்தது. யாரேனும் சொப்பனம் கண்டால் அதற்கு அர்த்தத்தை அவரால் கூறிவிட முடியும். அதற்குண்டான அர்த்தத்தை, மெய்ப்பொருளை அவரால் கூடும் கூற முடியும். அப்படிப்பட்ட ஒரு பண்பு, அப்படிப்பட்ட குவாலிட்டி கிஃப்ட் அவருக்குள்ள இருந்தது. தேவன் அப்படி கொடுத்திருந்தார், அப்படிப்பட்ட கிஃப்டை கொடுத்திருந்தார். ஆகையினாலே இப்பொழுது பார்வோனுக்கு, இந்த எகிப்து தேசத்திலே இருந்த பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. அந்த சொப்பனத்துக்கு யாராலும் என்ன செய்ய முடியவில்லை, வியாக்கியானம் கொடுக்கல யாராலையும். ஜோசியக்காரர்கள் வந்தார்கள், குறி சொல்கிறவர்கள் வந்தார்கள், இன்னும் சாஸ்திரிகள் வந்தாங்க, பெரிய ஞானிகள் வந்தார்கள். ஒருவராலும் அந்த பார்வோனுடைய சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்ல முடியல. இப்பொழுது பார்வோனுக்கு ஒரு செய்தி வருது, என்ன தெரியுமா? சிறைச்சாலையில் இருக்கிற அந்த யோசேப்புக்கு இந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்ல முடியும்னு சொல்லி தகவல் வருது. ஆகையினால என்ன செய்கிறார்?
இந்த பார்வோன் யோசேப்பை விடுதலை செய்து அழைச்சிட்டு வந்து அரண்மனை வாசலிலே, அரண்மனைக்குள்ளாக அவரை அழைச்சிட்டு வந்து அவரிடத்துல சொல்லுகிறார், இந்த சொப்பனத்துக்கு என்ன என்ன ஒரு அர்த்தம் என்று கேட்கிறார். அவர் கண்ட சொப்பனத்தை சொல்லுகிறார். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுடைய சொப்பனத்துக்கு அர்த்தத்தை மாத்திரமல்ல, அதற்கு தகுந்த நல்ல ஒரு பிளான், திட்டத்தையும் கொடுத்தார். இந்த எகிப்து தேசத்திலே முதல் ஏழு வருஷம் நல்ல வருஷமாயிருக்கும், நல்ல அறுவடை கிடைக்கும், நல்ல தானியங்கள் விளையும். அடுத்த ஒரு ஏழு வருஷம் பஞ்சம் வரும். ஆகையினால் நீ என்ன செய்ய வேண்டும்? பார்வோனை கேட்டுக்கொள், தேவனை இதை உணர்த்திருக்கிறார் அப்படி சொல்லி அவர் கண்ட சொப்பனத்துக்கு நல்ல அர்த்தத்தையும் சொல்லி அந்த திட்டத்தையும் கொடுத்தார். நல்ல விவேகியும் ஞானியுமான ஒருத்தனை நீ நேமி, அதன் பின்பதாக இந்த தேசம் பெரிய பஞ்சத்திலிருந்து பாதுகாக்கப்படும் சொல்லி அவர் சொல்லுகிறார். இதை கேட்ட அந்த பார்வோன், நீயே அந்த விவேகி, நீயே அந்த ஞானவான்னு சொல்லி அத்தனை பொறுப்புகளையும், சொப்பனத்துக்கு யாராலும் அற்பத்தை அர்த்தத்தை சொல்ல முடியல, ஆனால் உன்னால் மாத்திரம் அதை சொல்ல முடியுதுன்னு சொல்லி எல்லா பொறுப்புகளையும் இந்த யோசேப்பினிடத்துல கொடுத்து விட்டார். கொடுத்து விட்டு பின்பதாக பார்க்கும் பொழுது, இந்த எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை நான் அதிகாரியாக்கினேன்னு சொல்லி அந்த யோசேப்பை உயர்த்துகிறார். இந்த நாளிலே ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார்? நீங்கள் உண்மையா இருக்கிறதுனால புறக்கணிக்கப்படுகிறீர்களா? உங்கள் சகோதரர்களாலே புறக்கணிக்கப்படுகிறீர்களா? உங்கள் உறவுகளாலே புறக்கணிக்கப்படுகிறீர்களா? உங்க வேலை ஸ்தலத்துல நீங்கள் உண்மையாய் வேலை செய்தும் நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களாலே புறக்கணிக்கப்பட்டார். யோசேப்பு வேலை செய்த, உண்மையாய் வேலை செய்த இடத்துல அவர் புறக்கணிக்கப்பட்டார். பொய் சாட்சி சொல்லி அவரை சிறையில தள்ளினார்கள். ஆனால் யோசேப்பு ஒரு நாளும் தேவனை விட்டு விலகவில்லை. அவர் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் வந்தது, அந்த எகிப்து தேசத்தின் அதிபதியாக அவர் உயர்த்தப்பட்டார். எதிர்பாராத ஆசீர்வாதம் அவருக்கு வந்தது. உங்களுடைய வாழ்க்கையில புறக்கணிக்கப்படுகிறீர்களா? அன்னெசரியாக நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறீர்களா? உண்மையாய் நீங்க வேலை செய்த நிமித்தமாய் புறக்கணிக்கப்படுறீங்களா? நீங்கள் தேவனுக்காய் உண்மையாய் இருக்கிறதுனால நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறீர்களா? முகாந்திரம் இல்லாமல் புறக்கணிக்கப்படுகிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், யோசேப்பை போல தொடர்ந்து நீங்கள் நன்மை செய்து கொண்டிருங்கள். யோசேப்பை போல தேவனிடத்தில் தொடர்ந்து நீங்கள் உண்மையாய் இருந்து எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்ய ஆயத்தமாகுங்க. யோசேப்புக்கு வந்த எதிர்பாராத ஆசீர்வாதத்தை போல ஆண்டவர் உங்களுக்கு எதிர்பாராத ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். யோசேப்பை அதிபதியாய் உயர்த்தின ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் தேவனுடைய திட்டத்தை அவர் நிறைவேற்றி உங்களையும் உயர்த்தி அவர் மகிமைப்படுவார். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.